வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி யூனிட் 8ல் தொடக்ககால தமிழ் சமூக பண்பாடு அதிலேருந்து வினாக்கள் பார்க்க போகிறோம். முத்திரை பொறித்த நாணயங்கள் கிடைத்த இடம் கொடுமணல், போடிநாயக்கனூர். ரெண்டாவது, ரோமானிய நாணயங்கள் செறிந்து காணப்படும் இடம் கோயம்புத்தூர். இந்த கொஸ்டின் ஒரு தடவை கேட்டிருக்காங்க, நல்லா பார்த்துக்குங்க. கட்டி வடிவிலான தங்கம், வெள்ளி போன்ற மதிப்பு மிக்க உலோகம் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா புள்ளியன் என்று அழைக்கப்பட்டது. அடுத்து, பாண்டிய காவாடகா என்ற முத்துக்கள் குறித்த குறிப்பு உள்ள நூல் எதுனா அர்த்த சாஸ்திரம். இந்த பாண்டிய காவாடகனா முத்து அப்படின்ற அர்த்தமாக. அடுத்து, தென்னிந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் இருந்த வணிகர்கள் குறித்தும் குதிரை வணிகர்கள் குறித்தும் கூறிய நூல் எதுனா மகாவம்சம். இது ஒரு பௌத்த சமய நூல், நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து உங்களுக்கான வினா, இன்றைய வினா என்னென்னா, அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்றத உங்கள் பதிலை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.